எல்லாம் வல்ல சண்முகரின் பேரருளால் அருணகிரிநாதர் அருளிய Thiruppugazh என்ற பக்தி நூலை உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். Thiruppugazh என்பது முருகக் கடவுள் மீது அருணகிரிநாதர் இயற்றிய ஒரு பக்தி நூலாகும். இதில் ஆயிரத்தி முன்னூற்றி இருபத்தெட்டு பாடல்கள் இசை வடிவில் உள்ளது. இவற்றுள் ஆயிரத்தி எண்பத்தி எட்டுக்கும் மேற்பட்ட சந்த வேறுபாடுகள் உள்ளன என்று கணித்திருக்கிறார்கள். Thiruppugazh தேவாரம் திருவாசகம் போல மந்திர நூலாகவும் நாள்தோறும் இறைவனை போற்றி புகழ் பாடும் நூலாகவும் பக்தி வழி பின்பற்றுவோர் கொள்கின்றனர். இது மிகப்பெரிய பகுதிகளாக உங்களுக்கு வரவிருக்கிறது. எல்லாம் வல்ல சண்முகன் பேராதரவுடன் இதை பார்ப்பவர்களுக்கும் கேட்பவர்களுக்கும் கேட்டது கிடைக்கும், நினைப்பது நடக்கும் என்று கூறிக்கொண்டு இந்த Thiruppugazh என்ற பக்தி நூலை உங்களுக்கு தொகுத்து வழங்குகிறேன். வணக்கம். muruganadiargal சீ. பாடல் ஒன்று, விநாயகர் துதி. கைத்தல நிறைதனி அப்பமுடவல் பொறி கப்பிய கரிமுகம் அடிவேணி கற்றிரும் அடியவர் புத்தியில் உரைபவர் கற்பகமெனவே கடிதேகும் மத்தமும் மதியமும் வைத்திடும் மரன் மகன் மற்றொரு தீரன் புய மதையானை மத்தள வயிற்றினை உத்தமி புதல்வனை மட்டவிழ் மலர் கொடு பணிவேனே முத்தமிழ் முடவனை முற்படுகிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே முப்பரு மெறி செய்த அச்சிவனுரைநதம் மாச்சது பொடி செய்த அதிதீரா ஐத்துயரதர் கொடு சுப்பர் மணிப்படும் அன்பினை மதனுடன் இபமாகி அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கன மருமகன் பெருமானே அக்கன மணமருள் பெருமாளே.
விநாயகர் துதி ஒன்று விளக்க உரை. கரதலத்தால் நிறைந்துள்ள பழம், அப்பம், அவல், பொறி இவைகளை வாரி உண்ணும் யானை முகக் கடவுளின் திருவடிகளை விரும்பி அறிவு நூல்களை கற்கும் அடியவர்களுடைய மனதில் நீங்காது வாழ்பவனே, நினைத்தவற்றை அள்ளித்தரும் கற்பக விருட்சமே என்று உன்னை துதி செய்தால் வினைகள் யாவும் விரைவில் ஓடி போய்விடும். ஊமத்த மலரும் பிறைச்சந்திரனும் சடையில் தரித்த சிவபெருமானுடைய மகனும் மற்றொரு பேருக்கு தக்க திரண்ட தோள்களை உடையவனும் மத யானையை ஒத்தவனும் மத்தளம் போன்ற பெருவயிறு உடையவனும் உத்தமியாகிய பார்வதியின் மகனும் ஆகிய கணபதியை தேன் துளிர்க்கும் புது மலர்களை கொண்டு நான் வணங்குவேன். இயல், இசை, நாடகம் என்னும் முத்தமிழ் நூல்கள் முறைமை மலைகளுக்குள் முற்பாட்டதாக மேருமலையில் முதல் முதலில் எழுதிய முதன்மையானவனே, அசுரர்களின் திரிபுரங்களையும் எரித்து அந்த சிவபெருமான் எழுந்துள்ள ரதத்தின் சக்கர அச்சை ஒடித்து தூளாக்கிய மிகுந்த வீரனே, வள்ளி மீது கொண்ட காதலாகிய அந்த துயரத்தோடு உன் தம்பியாகிய சுப்பிரமணியன் நடந்த அந்த திரை புனைத்திடையில் யானையாக தோன்றி அந்த குரமகளை வள்ளியுடன் அச்சிறிய முருக வேலை அத்துரத்தில் மனம் புரிய திருவருள் பாலித்த பெருமாளே. விநாயகர் துதி இரண்டு.
பக்கர விசித்திரமணி பொற்கல்லனையிட்ட நடை பட்சியனமுற்ற தூரகமும் நீப பகவமல தொடையாக்கடி பட்டொழிய பட்டுருவ விட்டருகை வடிவேலோ இக்கது மகிக்கவரே குக்குடமும் செய்தவே சிற்றடியும் பன்னிரு தோழம் செய்வதையும் வைத்து உயர்திரு புகழ் விருப்பமோடு செப்பனையன கருகை மாறவேனே. இக்கவரை நற்கவிகள் சகல பரப்புடனை கொரிய வந்தவரை இளமே வண்டு பயன் வகை பத்தரிசி பிட்டு வெளரி பழம் இனி பல்வகை தனி மூலம் மிக்கதடி சிக்கடலை பட்சணமென கோளோரு விக்கின சமத்தனினும் அருளாகி வெப்ப கொடிய சடில நித்தகம் போடைய பெருமாளே செப்பதியும் வைத்து உயர் Thiruppugazh இருப்போடு செப்பனையன கருணை மாறவே நித்தகமாறு போடைய பெருமாளே பெருமாளே.
விநாயகர் துதி இரண்டு விளக்க உரை. அங்கவாடி பேரழகான மணி, பொன்னிறமான சோணம் இவைகளை பூண்டு கம்பீரமாக நடக்கும் பறவையாகிய மிடுக்குள்ள மயிலாகிய குதிரையையும் கடம்ப மரத்தின் நான்கு பூத்த மலர்களில் தொடுக்கப்பட்ட மலர் மாலையும் அந்த கிரௌஞ்சி மலையை அழித்து ஒழியும்படி அதன் மேல் பட்டு ஊடுருவி செல்லுமாறு விட்டருளிய திருத்தகையில் உள்ள கூர்மையான வேலையும் திக்குகள் எட்டும் மதிக்கும்படி இருந்துள்ள கொடியில் உள்ள சேவலையும் காத்தளிக்கும் சிறிய திருவடிகளும் திரண்ட பன்னிரண்டு தோள்களையும் வயிறோரையும் பாட்டிலே வைத்து உயர்ந்த Thiruppugazh ஐ விருப்பமோடு சொல்லுக என்று எனக்கு அருள் செய்ததை மறக்க மாட்டேன். கரும்பு, அவரை, நல்ல பழங்கள், சர்க்கரை, பருப்பு, நெய், எள், பொரி, அவல், துவரை, இளநீர், தேன், பயறு, அப்ப வகைகள், பச்சரிசி பிட்டு, வெள்ளரிப்பழம், பல வகையான மாவு வகைகள், ஒப்பற்ற கிழங்குகள், சிறந்த உணவு வகைகள், கடலை பட்சணமாக கொள்ளும் ஒப்பற்ற வினைகளை நீக்க வல்லவர் என்று சொல்லப்படும் அருட்கடலே, கருணை மலையே, வளைந்த சடையும் பினாங்கு என்ற வில்லையும் கொண்ட மேலான அப்பர் சிவபெருமான் பெருக்குள்ள திருநாளைய ஒற்றை கம்பு உடைய பெருமாளே. பாடல் மூன்று. விநாயகர். ராகம் ஹம்சத்வனி, ஆனந்தபேரி, தாளம் அங்கதாளம்.
உம்பதரு தேனு மணி கசிபாகி உம்பதரு தேனு மணி
கசிபாகி
உன் கடலில் அமுததுணர் கூறி
கடலிலே
அமுததுணர் இன்பரசத்தே பருகி பலகாலும்
கூறி இன்பரசத்தை பருகி பல காலம்
இன்பரசத்தே பருகி பலகாலும்
இன்பரசத்தை பருகி பல காலம்
எந்த உயிராதரவு தருவாய் எந்த உயிராதரவு தருவாய் தம்பிதனக்காகவன தனி போனே தம்பிதனக்காகவன
தனை போலே
தந்தை வளர்த்தார் அருள் கைகனியோனே தந்தை வளர்த்தார் அருள் கைகனியோனே
போலே
அன்பர்தமக்கானதிலை பொருளானே
அன்பதமக்கானிலை பொருளோனே
அன்பரமக்கானதிலை பொருளானே
அன்பதமக்கானிலை பொருளோனே
ஐந்து கரதானி முக பெருமாளே ஐந்து கரதானி முக பெருமாளே எந்த உயிர்காதர உற்றருவாய் எந்த உயிர்காதர உற்றருவாய் ஐந்து கரதானை முக பெருமாளே.
ஐந்து கரதானை முகப்பெருமாளே.
பாடல் மூன்று விளக்க உரை. விண்ணவர் உலகில் உள்ள கற்பகமரம், காமதேனு, சிந்தாமணி இவைகளைப் போல் ஈதற்கு உன் உள்ளம் நெகிழ்ந்து ஒளி வீசும் பாற்கடலில் தோன்றிய இனிய அமுதம் போன்ற உணர்ச்சி உன் உள்ளத்தில் ஊறி இன்பச் சாற்றினை நான் உண்ணும்படி பலமுறை என்னுயிர்கள் மீது ஆதரவு வைத்து அருள்வாயாகிய தம்பி முருகக்கடலின் பொருட்டாக தினைப்புவத்திற்கு வந்தவுடனே தந்தை சிவனை வலம் செய்தற் கையில் அருள் பெற்ற பழத்தை உடையவனே, அன்பர்களுக்கு வேண்டிய நிலைத்து நிற்கும் பொருளாக விளம்புவனே, ஐந்து கரங்களையும் யானை முகத்தையும் உடைய பெருமாளே, Thiruppugazh பாடல் மூன்று விளக்க உரையுடன் பகுதி ஒன்று நிறைவடைகிறது. மீண்டும் பகுதி இரண்டில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளி மணாளனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளி மணாளனுக்கு அரோகரா.